நல்ல மனசு இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மனம் லேசாகிறதுக்கு ஒரே வழி சிரிக்கிறது தான். இடுக்கண் வருங்கால் நகுகன்னு. துன்பம் வரும்போது திருவள்ளுவர் அதை நினைச்சு பார்த்து சொல்றார். இன்னும் சொன்னாரு, சிரிக்க தெரியாதவனுக்கு பகலும் ராத்திரி தாண்டான்ட்டார். பகலும் பார்ப்பட்டன்று இருள். பகல்லே அவனுக்கு இருட்டா போட்டுட்டா விவரம் தெரியாது. நல்லா சிரிக்க கத்துக்கோ. ஒருத்தன் என்ன பண்றாங்க, ட்ரெயின்ல போறான். ட்ரெயின்ல போகும்போது வேற ஆள் இல்லை, கூட்டமே இல்லை ட்ரெயின்ல. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கிறான். ஒருத்தன் இந்த ஜன்னல் ஓரம் உட்காந்துருக்கான், இவன் எய்தாப்புல இந்த ஜன்னல்ல ஓரத்தில் உட்காந்துருக்கான். இங்க உட்கார்ந்துருக்கிறவன் ரொம்ப படிச்சவன், பேண்ட்டு கோட்டு டையி எல்லாம் கட்டியிருக்கிறார், ரொம்ப ஜோரா இருக்கிறார். எதுக்க உட்கார்ந்துருக்கிறவர் கிராமத்துக்காரரு, பட்டி காட்டார், கிராமத்து ஆளு. கீழே வேட்டி கட்டியிருக்காரே தவிர மேலே சட்டை கூட போடல. துண்டை எடுத்து முண்டாசு கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அதை பார்த்த உடனே தெரியுது இவர் பட்டிக்காட்டில் உள்ளவர், இவர் பட்டணத்தான் படிச்சிருக்கிறார். இப்ப படித்தவர் கேட்டாரு, நம்ம ரெண்டு பேரும் தனியாக போயிட்டே இருக்கிறோம், இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம போகணும், சும்மாவே போகிறோமே, ஏதாவது பேசிட்டு போவோமே. பேசுங்க. யாரு கிராமத்துக்காரர் சொல்றாரு, பேசுங்க. ஏ சும்மா பேசிட்டு போனா அவர் அவ்வளவு இன்ட்ரெஸ்டாவா இருக்கும். ஏ வேற என்ன செய்யலாம் சொல்லுங்களேன். நீங்க ஒரு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஆ அது கூட செய்யலாம். அப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. செய்யலாங்கய்யா, அப்படியே செய்வோமே அப்படி. சும்மா செஞ்சா நல்லா இருக்காது. ஆ வேற என்ன செய்யலாங்கிறீங்க? நீங்க கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியலன்னா நான் உங்களுக்கு பத்து ரூபா கொடுப்பேன். நாங்க ஏன் நான் படிச்சவன், எனக்கே பதில் தெரியாத அளவுக்கு நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா பெரிய பத்து ரூபா தான். நான் கேள்வி கேட்டு உங்களுக்கு பதில் தெரியலன்னா நீங்க அஞ்சு ரூபா கொடுத்தா போதும். உங்களுக்கு பதில் தெரியலன்னா கிராமத்துக்காரர் அஞ்சு ரூபா கொடுத்தா போதும், படிச்சவரு பத்து ரூபா. சரி, யாரு முதல்ல கேட்கறது? பட்டணத்தார் சொன்னாரு, நீங்களே கேளுங்க, கிராமத்து ஆள் இருக்கேன், அதனால நீங்களே முதல்ல கேளுங்க. நான் கேட்கிறேன், ஐயா மூணு கண்ணு. என்னங்க மூணு கண்ணு, நாலு காது, அஞ்சு மூக்கு, ஆறு வாய், ஏழு கையை, எட்டு கால் உள்ள மிருகம் என்னான்னு.
யார் கேட்குறான்? கிராமத்தான் கேட்குறான். மூணு கண்ணு, நாலு காது, அஞ்சு மூக்கு, ஆறு வாய், ஏழு கை, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுங்கிறான். எட்டு கால் உள்ள மிருகம் என்னன்னு கேட்டு. இப்ப படித்தவர் யோசனை பண்றார். மச்ச புராணத்தில் இருக்காரான், அனுமன் புராணத்தில் இருக்கிறானா, அதில் வருதா இதில் வருதா, அதான் இருக்குமோ இதா இல்லையா, அது கூட அஞ்சு கையெல்லாம் கிடையாது, அப்படி இப்படி என்னென்னமோ யோசனை பண்ணிட்டு தெரியல, பதில் தெரியலன்னு ஒன்று. இந்தா பத்து ரூபா, எனக்கு பதில் தெரியல. ப கிராமத்தான் வாங்கி மடியில் வச்சு கட்டிட்டான். இப்போ அவன் பட்டணத்தான் கேட்டான், நீ சொல்லு அதுக்கு என்ன பதிலுன்னா. கிராமத்தான் என்ன பண்ணான், ஒரு அஞ்சு ரூபாயை எடுத்து கொடுத்து எனக்கும் தெரியாதுன்னு. இந்த பட்டணத்தான் படித்தவன் இருக்கானே, இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், இப்படி ஏமாற்றி அவன்கிட்ட அஞ்சு அஞ்சு ரூபாய வாங்கலாம் நம்ம படித்த நம்ம அப்படின்னு நினச்சிருந்தான். இதை பார்த்தான், அடேடே இப்போ ஊருக்கு போகிறதுக்குள்ளே நம்மகிட்ட இருக்கிற பணமெல்லாம் இவன் பிடிக்கிடுவான் போல இருக்குது. அதான் சொல்றான், படிப்பு அறிவை விட அனுபவ அறிவு பெரிதும் கை கொடுக்கக்கூடிய. அவர் படிப்பு அறிவு உள்ளவர், படிச்சிருக்கிறார். ஆனா இவன் அனுபவ அறிவு உள்ளவன். இப்படி ஒருத்தன் நம்மள கொக்கி போடுறான், இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அல்லது அவனை எப்படி மாட்ட விடுறது, அவன் முடிவு பண்ணிட்டான். இந்த மாதிரி செஞ்சா இவன் சரியா வருவான்னு சொல்லி அதுக்கு பிறகு ஒழுங்கா பேசிட்டு போனாங்கன்னு வைங்க. எதுக்கு சொல்றேன், படிக்கிறோமா படிக்கலையா, கல்வி அறிவு இருக்கா கேள்வி அறிவு இருக்கா, அது இருக்கா, நல்ல மனசு இருக்கா, நல்ல மனசு இருக்கா வாழ்வான். எங்க அப்பா நாலு வருஷம் படிச்சேன் பாரு, நாலாவது படிச்சிக்கலான்னா நாலு வருஷம் படிச்சேன்டா அப்படின்னா சின்ன பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார்கிட்ட நாலு வருஷம் படிச்சிருக்கார். அவர் ஒரு பெரிய வியாபாரம்லாம் பண்ணாரு, எல்லாம் செஞ்சார், ரைட். நாங்களாம் என்ன நினைக்கிறது, நம்ம அது படிச்சிருக்கோம் இது படிச்சிருக்கோம், எம்ஏ படிச்சிருக்கிறோம், பிஎட் படிச்சிருக்கிறோம், அப்பாவை சுலபமா ஏமாத்திடலாம். ராத்திரி ரெண்டாவது ஆட்டம் சினிமாவுக்கு போயிட்டு வரோம். தலைவாணியை திண்ணையில அப்படி நீட்டமா போட்டு அது மேல போர்வையை போத்திட்டு நான் படுத்திருக்கிற மாதிரி காட்டிட்டு போடுவேன் சினிமாவுக்கு. எங்க அப்பா ஒரு நாள் இதை பார்த்துருக்காரு, ஏதோ கேள்வி கேட்டிருக்காரு, ஏண்டா நாளைக்கு இங்க போகணுமே அங்க போகணுமே என்னமோ சொல்லியிருக்கிறாரு, தலைவாணி பேசுமா? அது ஒன்றும் பதில் சொல்லலை. அப்புறம் துணியை எடுத்துட்டு பார்த்துருக்காரு, தலைவாணி கிடக்கு, பயா எங்கேயோ போயிட்டான். மறுநாள் என்கிட்ட கேட்கிறார், எங்கப்பா ராத்திரி பார்த்தேன் காணும். இப்போ இதுக்கு என்னங்க சொல்றது? உனக்கு தெரியாம சினிமாவுக்கு போனேன்னு சொல்ல முடியுமா? நான் சொன்னேன், எங்க கடையில் ஒரு டைலர் இருக்கார், அவர் வீடு அந்தாண்ட இருக்கு. ராத்திரியில் கொஞ்ச நேரம் போனால் அவரோட பேசிக்கிட்டு இருப்பேன், இது ஒரு பழக்கம். சொன்னேன், கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட, அவர் பேர் கோவிந்தசாமி பிள்ளைன்னு டைலர், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன். இதுக்கு எங்க அப்பா சொன்னாரு, ஓஹோ கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தியா, அப்ப சரி. இப்ப நம்ம என்னங்க முடிவு பண்றோம்? அப்பாவை ஏமாத்தியாச்சு, கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேங்கிறத நம்பிட்டார். மறுநாள் மத்தியான நேரம் நான் அந்த ஒரு கவுண்டர்ல நிக்கிறேன் கடையில. அவருடைய கூட்டாளி ஒருத்தர், அவருக்கு கோபால் செட்டியார்னு அங்க வந்து உட்கார்ந்து எங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட எங்க அப்பா சொல்றாரு, யோ கோபால் செட்டியாரே, இந்த பயலுவோ நம்மளை பேப்பயலுவோன்னு நினைச்சிட்டு இருக்கானு ஐயா, நம்மளாம் இழிச்ச வாயேன்னு இந்த பயலுவோ கணக்கு போட்டிருக்கான், நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. அவர் என்னன்னு கேட்கிறார். இந்த பய சினிமாவுக்கு போட்டான் ராத்திரி, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கேட்குறேன், கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேங்கிறான். கோவிந்தசாமி பிள்ளைகிட்ட பன்னெண்டு மணி வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன் சார், அவர் பேசிட்டு இருந்திருக்கார். அப்புறம் இப்ப திரும்ப வரும்போதுதான் என்ன பார்த்திருக்காரு, இல்லை நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேங்கிறாரு. ஏண்டா நான் தான் அவர்கிட்ட பேசி கேட்கலாமா இல்லையா? கேட்கல. தான் ஏமாந்தது மாதிரி அவர் நடிக்கிறார். நான் ஏமாத்தினதா நினைச்சு ஒரு வெற்றி பெருமிதத்தோட இருக்கிறேன். போடா, உன்னை ஏமாந்தது தெரியாமலே நான் ஏமாத்திட்டேன்டாங்கிறாரு எங்க அப்பா. யாரு பெரிய ஆளு? ஆகையினால பெரியவர்கள், அனுபவ அறிவு உடையவர்கள் தங்களுடைய ஆற்றலால் அறிவால் நம்மை ரொம்ப கவனமா கையாளுவார்கள். நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இந்த மாதிரி நேரங்கள்ல நல்ல துன்பங்கள் வருகிற போது சிரிக்க தெரிந்திருக்க வேண்டும். எனக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பங்கள்ல எல்லாவற்றிலுமே நான் சிரித்து சமாளித்திருக்கிறேன். அப்படி சிரித்ததால் என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கே தவிர ஒரு குறையும் வரவே இல்லை. எந்த குறையும் வர நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.